கனடாவின் ரொரன்டோ ஸ்காபுரோ Health Network வைத்தியசாலைகளில் இரண்டு பிரதான பொறுப்புகளுக்கு இலங்கையைச் சேர்ந்த இரண்டு தமிழர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அவசர சிகிச்சை பிரிவின் புதிய தலைமை பதவியையும் மருத்துவ இயக்குநர் பதவியையும் வைத்தியர் இளன் அம்பலவாணர் ஏற்றுள்ளார். அதேவேளை அவசர சிகிச்சை பிரிவின் துணைத் தலைவராக வைத்தியர் மயூரேந்திரா ரவிச்சந்திரன் நியமிக்கப்பட்டுள்ளார். சுகாதார தலைமை பொறுப்புகளில் நீண்டகால அனுபவம் கொண்ட இவர்களுக்கான நியமனம் கடந்த 6ஆம் திகதி வழங்கப்பட்டுள்ளது. இவர்கள் இருவரும் சுகாதார தலைமை பொறுப்புகளில் நீண்டகால அனுபவம் கொண்டவர்களாகும். அம்பலவாணர் 2001ஆம் ஆண்டு ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் மருத்துவ கல்வியை பயின்றுள்ளார். சிறந்த அனுபவத்தையும் மருத்துவ செயல்பாடுகள், தர மேம்பாடு மற்றும் சுகாதார தலைமைத்துவம் ஆகியவற்றில் வலுவான பின்னணியையும் கொண்டு வருகிறார். ஸ்காப்ரோ சுகாதார வலையமைப்பில் தனது பதவிக்காலம் முழுவதும் அம்பலவாணர் நோயாளிகளின் பராமரிப்பை மேம்படுத்துவதற்கும் செயல்முறைகளை மேம்படுத்துவதற்கும் ஒத்துழைப்பு மற்றும் சிறந்த கலாச்சாரத்தை வளர்ப்பதற்கும் அர்ப்பணித்துள்ளார். மருத்துவர் ரவிச்சந்திரன் 20 ஆண்டுகளுக்கு மேலாக ஸ்காப்ரே சுகாதார வலையமைப்பின் உறுப்பினராக இருக்கிறார். ஒரு தன்னார்வ தொண்டராக தொடங்கி 10 ஆண்டுகளுக்கு முன்பு மருத்துவராக சேர்ந்தார். அவரது பதவிக்காலம் முழுவதும் ரவிச்சந்திரன் நோயாளி பராமரிப்பு, பாதுகாப்பு மற்றும் ஊழியர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதில் முக்கிய பங்காற்றியிருக்கிறார். தொற்று நோய்களின் போது சமூக நலத்திட்டங்களை வழிநடத்தினார். மேலும் செயல்திறன் மற்றும் பாதுகாப்பை மேம்படுத்த நிறுவன பகுப்பாய்வுகளுடன் பணியாற்றினார்.